இது எப்படி மேம் இருக்கு? வாவ்!
இல்ல, இந்த கொண்டைக்கு ஒரு நல்ல ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுங்களேன்.
கொண்டைக்கா மேம்? பார்க்கலாம் மேம். என்ன மேம் இந்த கொண்டை போய் ஹேர் ஸ்டைல் கேக்குறீங்க? இது ஒரு கொண்டை, இது ஹேர் ஸ்டைல் வேறயா?
பண்ணி விடுங்க மேம்.
வாங்க மேம், வாங்க பார்க்கலாம். என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு பார்க்கலாம், வாங்க மேம். மேம் இது பாருங்க மேம், ரப்பர் பேண்ட் போட்ட சூப்பரா இருக்கும் மேம்.
அது வேண்டாம்.
மேம் இது நயன் ஃபிளவர் மேம். இது பாத்தீங்கன்னா அப்படியே கிளிப் மாடல், அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம் மேம்.
அதுவும் வேண்டாம்.
மேம் இது பாருங்க மேம், மெஸ்ஸி பிரைடு, அப்படியே அட்டாச் பண்ணி பூ வச்சா சூப்பரா இருக்கும் மேம்.
இதுவும் வேண்டாம்.
மேம் இது பிரைடெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் பொண்ணு புள்ள மாதிரியே அசத்தலா போலாம். அப்படியே த்ரீ பின்னு.
No rejected.
Ma'am ஃபைனலா ஒண்ணு காமிக்கிறேன் மேம்.
சூப்பரா இருக்கு.
மேம் இது வந்து பாத்தீங்கன்னா டூ பின்னு. நீங்க பொண்ணு பிள்ளையாட்ட நீங்களும் அடுத்த அஞ்சு நிமிஷத்துலயே கிளம்பிடலாம்.
ஆ.
இந்த ப்ராடக்ட்ல எல்லாம் கிளம்பிடலாம் மேம்.
ஆனா இவ்வளவு ஹெவியா இருக்கே, என்ன பிரைஸ்?
இது எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, ஹெவியா இருக்கான்னு எடுத்து பாருங்க.
பூ போல இருக்கே.
வெயிட்டே இருக்காது மேம்.
பூ போல முடியல, பூவு.
ஆமா, இது காலையில நீங்க வச்சுக்கலாம்.
ஓகே.
இதுவே நைட் ரிசப்ஷன் வேணும்னா இது பாருங்க, டூ இன் ஒன் மாடல்.
அப்பா வந்துருச்சா நமக்கு ஏத்த மாதிரி? சூப்பரா இருக்கே.
இதுல ஒரு மேஜிக் இருக்கு மேம். திருப்புங்க, ஃபெதர் கட் மாதிரி ஆயிடுச்சு.
வாவ், ஓகே.
சோ இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட் இருக்கு. இனிமேல் நீங்க கொண்டை இருக்கு, கொண்டை குட்டியா இருக்கு, இல்ல முடியா இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம்.
ஓகே, முடி பண்ணுங்க.
நம்ம கிட்ட எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கு. நீங்க ரிசப்ஷன் போனாலும் ஃபங்க்ஷன் போனாலும் சும்மா ஒரு பார்ட்டிக்கு போகணும், கோயிலுக்கு போனாலும் இனிமேல் முடியலன்னு நீங்க கவலையே பட வேண்டாம் மேம்.
என்ன ரேஞ்ச்ல இருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு?
மேம் ஸ்டார்டிங் எயிட்டில இருந்து மேக்ஸிமம் பிக் பாத்தீங்கன்னா தௌசண்ட், அவ்வளவுதான் நம்ம கிட்ட பிரைஸ்.
அவ்வளவுதான். எயிட்டி ருபீஸ்ல இருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே ப்ராடக்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னாலும் ஸ்கிரீன்லயே நம்பர் அண்ட் அட்ரஸ் கொடுத்துறேன், வாட்ஸ்அப் பண்ணிருங்க.